இப்போது ஜனாதிபதியுடைய இந்த ரெட்ட வேஷம் இப்போது கலண்டிருக்கிறது. இப்போது அவர் உண்மையாக யாருடன் இருக்கிறார் என்று இப்போ தெளிவாக அவருடைய பேச்சு மூலமா எல்லாருக்கும் விளங்க வந்து இருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கிறார்கள், மக்களை பயம் காட்டுறார்கள். நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க விட்டால் இல்லாவிட்டால் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் என்று மக்களே பயம் காட்டக்கூடிய ஒரு பேச்சு அதிலே இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரத்திலே ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்திலே அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே பல விடயங்கள் கயத்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான ஒரு விடயம்தான் அவர் கந்தலையிலே கயச்சது என்னென்றால், அவர்களுக்கு வாக்களியுங்கள், அவர்களுக்கு வாக்களிக்க விட்டால், வாக்களிக்க இல்லாமல் இருந்தால் அவர்கள் இந்த உள்ளூராட்சி நிர்வாகங்களுக்கு பணம் தாரத்தை நிறுத்துவோம் என்று ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார். எனவே இந்த விடயத்தை நாங்கள் எடுத்தால் இதிலே முக்கியமான விடயம் என்னென்றால், ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர்கள் சில உள்ளூராட்சிகள் தோல்வி அடைகிறது என்று ஜனாதிபதி அவர்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல அடுத்தது ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கிறார்கள், மக்களை பயம் காட்டுறார்கள். நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க விட்டால் இல்லாவிட்டால் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் என்று மக்களே பயம் காட்டக்கூடிய ஒரு பேச்சு அதிலே இருக்கிறது. அப்படி என்றால் ஜனாதிபதி அவர்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் திட்டங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானா இந்த செயல்பாட்டு ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்பாட்டுகள். அதனால நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு கூற விரும்புகிறோம், உங்களுடைய மக்களுடைய ஜனநாயக உரிமைக்கு நீங்கள் அதை இல்லாமாக்கக்கூடிய உங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் நிறுத்த வேணும். அது இந்த நாட்டிலே ஜனநாயகத்துக்கு சுகமான ஒரு விஷயம் ஒன்று அல்ல. அதனால் அவர் இன்று கூறிக்கொண்டிருக்கிற விஷயத்தை நாங்கள் பார்த்தால் அவர் ஜனநாயக எதிரான விஷயங்கள், விரோதமான பேச்சுக்களை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அவர்கள் ஒரு வகையிலே புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே அவர்கள் நிச்சயமாக பல தோல்விகள் அடையக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்று ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல தான் நாங்கள் கண்டோம், இன்று ஜனாதிபதி அவர்கள் இந்த பல அக்கரை பத்து, சமாந்தூரை, திருக்குணாமலை போல பிரச்சாரங்கள் கூட்டங்கள் கூறுறார்கள். அன்று கைது செய்த அந்த இளைஞர் ஒருவரை, பலஸ்தீனுக்கு ஆதரவாக ஸ்டிக்கர் ஒட்டின இளைஞர் ஒருவரை அவர் கூறுறது, இந்த இளைஞர் அவர் ஒரு பயங்கரவாதி இயக்கங்களோட ஒரு சம்பந்தம் இல்லை என்று அவர் கூறினார். ஆனால் பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய போலீஸ் அமைச்சர், போலீஸுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த இளைஞர் அவர்கள் பல நபர்களோட டெலிபோன்லே கயத்திருக்கிறதுனால தான் நாங்கள் இவரை கைது செய்தோம் என்று. இப்ப ஜனாதிபதி அவர்கள் பேசுகிற விஷயமும் அவருடைய போலீஸ் அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயமும் பரஸ்பரமான இருக்கிறது, ரெண்டும் ரெண்டா இருக்கிறது. அதே போல ஜனாதிபதி அவர்கள் அவரை வெளியே அனுப்புறதுக்கு அவரு கையொப்பந்தம் வச்ச அந்த டிடென்ஷன் ஆர்டர்ல அது கண்டிஷன் போட்டு எந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்து அந்த இளைஞர் கையொப்பந்தம் வைக்க வேணும் என்று அவர் கையொப்பந்தம் வச்ச 7ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி இந்த கடிதத்தில் ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அவர்கள் தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறதுனால தான் அவரை கைது செய்து என்று அவர் இதிலே கூறியிருக்கிறார். அப்படின்னா ஜனாதிபதி அவர்கள் மக்களே சந்திச்ச நேரத்தில் ஒன்றே சொல்றார், ஆனால் அவர் நடைமுறையிலே செய்திருக்கிறது இன்னொன்று. அப்ப அவரு பயங்கரவாதி இயக்கங்களோட தொடர்பு இல்லாவிட்டால் அப்படி என்றால் ஏன் அவருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து அவரை கையொப்பந்தம் வைக்க சொன்னது? ஞாயிற்றுக்கிழமை ஏன் வந்து எந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இந்த இளைஞர் வந்து சைன் பண்ண வேணும்? அதுக்கு ஜனாதிபதி அவர்கள் பதில் சொல்ல வேணும். அதே போல ஜனாதிபதி அவர்கள் இப்போது எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் பலஸ்தீனை பத்தி பலஸ்தீனுடைய பேரை சொல்லத்துக்கும் கூட அவர் பயப்படுறாரு. அதிலே விளங்குகிறது அவர்கள் இப்போது பலஸ்தீனோட அல்ல இருக்கிறது, அவரை இப்ப இருக்கிறது இஸ்ராயலுடன் என்று தெளிவாக அவருடைய பேச்சு மூலமா எங்களுக்கு விளங்க வருவது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேணும். அது மட்டுமல்ல, அவரு அக்கறை பத்துல இருந்து பேசுற நேரத்தில் அவர் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு பத்தி பேசுடைய பாதுகாப்பு உடைய நலனை வைத்து தான் இந்த இளைஞரை கைது செய்தது என்று ஜனாதிபதி அவர்கள் அன்று அக்கறை பத்தியிலே வைத்து சொன்னார்கள். ஆனால் அக்கறை பத்தில இருந்து ஆறுகம்பேக்கு 52 கிலோமீட்டர் தான் இருக்கிறது. அந்த ஆறுகம்பேலே இஸ்ராயலுக்கு சேர்ந்தவர்கள் வந்து சட்டவிரோதமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்ட விரோதமான மத இடங்கள் கெட்டிருக்கிறார்கள். சட்ட விரோதமான ரெஸ்டாரண்ட்கள் போட்டிருக்கிறார்கள். சட்டவிரோதமான விசாவிலே அனுமதித்த தினத்துக்கு கூடி அங்க தங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை பற்றி ஒன்றுமே ஜனாதிபதி அவர்கள் கேட்கவில்லை. அக்கறை பத்துல இருந்து 52 கிலோமீட்டர். அப்ப அது ஒன்றுமே இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கு, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான செயல்கள் ஒன்றுமே அல்ல. இப்போது ஜனாதிபதி உடைய இந்த ரெட்ட வேஷம் இப்போது கலண்டிருக்கிறது.
இப்போது அவர் உண்மையாக யாருடன் இருக்கிறார் என்று இப்போ தெளிவாக அவருடைய பேச்சு மூலமா எல்லாருக்கும் விளங்க வந்து இருக்கிறது. அதனால இது மக்கள் புரிந்து கொள்ள வேணும். இந்த என்பிபி அரசாங்கம், அப்படி இல்லாவிட்டால் ஜேவிபி அரசாங்கம், இப்போது அவர்கள் அன்று பலஸ்தீனை பற்றி பேசினார்கள், அன்று பலஸ்தீன் மக்களோடு இருந்தார்கள். ஆனால் இப்போது ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பலஸ்தீன மக்கள் அல்ல, இப்ப அவர்கள் இஸ்ரேலுடன் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்று தெளிவாக ஜனாதிபதியுடன் பேச்சிலே அவர் தெளிவாக கூறியிருக்கிறார்கள்.